நாம் நம் கட்டுப்பாட்டை இழந்து உலக மாமிசம் பிசாசால் மேற்கொள்ளப்பட்டு பாவத்தில் மீண்டும் மீண்டும் விழுந்து பின்னர் உணர்வடைந்து மனம் வருந்தி அதை அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டால் தேவன் மன்னிப்பாரா? மன்னிப்பார். நாம் நமக்கு எதிராக பிறர் செய்த தவறுகளை மன்னித்து மறக்கும் பட்சத்தில் நம் பிழைகளையும் தேவன் மன்னிப்பார். பாவம் என்று தெரிந்தும் பின்னர் மன்னிப்பு கேட்கலாம் என்று சொல்லி தேவ பயமின்றி துணிகரமாக செய்யும் பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாது. பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாக செய்யப்படும் பாவங்களும் மன்னிக்கப்பட மாட்டாது. தேவன் பாவத்தை மன்னித்து குற்ற உணர்விலிருந்து விடுதலை தந்து சமாதானம் மனதில் வந்துவிட்டால் அவர் அதை மன்னித்து மறந்து விட்டார் என்று அர்த்தம். அதன் பின் எந்த சூழ்நிலையிலும் அவர் அதை நினைத்து குத்தி பேசுவதோ பழி வாங்குவதோ கிடையாது. கிறிஸ்தவர்களில் சிலர் தேவன் பாவத்தை மன்னித்தாலும் அதற்கு பூமியில் தண்டனை தருவார், ஆனால் நரக தண்டனை தரலாமல் பரலோகத்தில் சேர்த்துக் கொள்வார் என்று நம்புகிறார்கள். இது தவறு. தேவன் மன்னித்தால் அது நிரந்தரமானது. பூமியிலும் தண்டனை கிடையாது, நரக தண்டனையும் கிடையாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சில சமயம் நாம் நம்மை அறியாமலே பிறருக்கு விரோதமாக ஒரு தவறு இழைத்திருப்போம். ஆனால் அதை உணராமலும் ஒத்துக்கொள்ளாமலும் அறிக்கையிடாமலும் இருப்போம். அப்போது தேவன் நம்மேல் உள்ள அன்பினால் அதே சூழ்நிலையில் நம்மை கொண்டு சென்று பிறர் மூலம் நமக்கு அதே அநியாயம் நிகழும்படி செய்வார். அப்போது நாம் பிறர் மீது வருத்தம் அடைவோம். இத்தகைய சூழ்நிலையில் தேவன் நம் இருதயத்தில் தெளிவாக பேசி பழைய சம்பவங்களையும் நாம் அதை நியாயகரித்ததையும் ஞாபகப்படுத்தி தருவார். இது தண்டனை அல்ல. நம்மை அவர் நேசிக்கிறபடியால் நாம் நரகத்துக்கு செல்வதை அவர் விரும்பாமல் நமக்கு இப்படி உதவி செய்கிறார். புதிய விசுவாசியாக இருப்பவர்கள் தேவனுக்குள் வரும்போது அவர்களை சிறு பிள்ளையாக கருதி தேவன் பயிற்சி அளிக்கிறார். தகப்பன் ஒரு பிள்ளை தவறு செய்யும் போது அந்த தவறை மீண்டும் செய்யாமல் இருக்க பிரம்பால் அடித்து பயமுறுத்துவது போல தேவனும் அவர்களுக்கு செய்கிறார். இது அந்த தவறுக்கேற்ற தண்டனை கிடையாது. தேவன் தான் நேசிக்கிற பிள்ளைகளை இப்படி சிட்சிக்கிறார். இயேசுவிடம் சுகப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட திமிர்வாதக்காரன் பாவம் செய்ததால் அவனுக்கு இந்த வியாதி வந்தது. தேவன் வியாதியை குணப்படுத்தவில்லை, அவன் பாவ உணர்வடைந்தபடியால் பாவத்தை மன்னித்தார். வியாதி தானாகவே குணமாகியது. ஆனால் எல்லா வியாதியும் இப்படி பாவத்தால் வருவது கிடையாது. தேவனுடைய மகிமை வெளிப்படும்படி பிறவி குருடனின் காரியத்தில் நடந்தது போல வியாதிகள் வருவதுண்டு. பிறர் கஷ்டங்களை உணர்ந்து அவர்களுக்காக ஜெபிக்க தேவ ஊழியர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் சில கஷ்டங்களை தேவன் அனுமதிப்பதும் உண்டு. சில யோபுக்கு வந்த சோதனையை போலவும் ஆபிரகாமுக்கு வந்த சோதனையை போலவும் வருவதுண்டு. சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் அதை ஜெயிக்கும் போது பொறுமையை கற்றுக்கொள்கிறான். விசுவாசம் பலப்படுகிறது. ஆவிக்குரிய கண்ணுக்கு தெரியாத யுத்தங்களை ஜெயிக்க ஆவியில் பலப்படுகிறான். ஆனால் சிலர் இவைகளை தெளிவாக புரிந்து கொள்ளாமல் பிறருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன பாவம் செய்தானோ தெரியவில்லை என்று மனம் புண்பட பேசிவிடுகிறார்கள். இது தவறு. இந்த பூமியில் நாம் பாவம் செய்யும் போது அதை தேவன் உணர்த்தி தருகிறார். மீண்டும் செய்யாமல் இருக்க சிறிய சிக்ஷையை தந்து பயமுறுத்துகிறார். ஆனால் நாம் திருந்தவில்லை என்றால் நம் பாவத்திற்கான தண்டனை நியாய தீர்ப்பு நாளில் தான் வரும். ஆமென்.